எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொரு சந்திப்பு அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை தாங்குகிற, எங்களுக்காய் ஜெபிக்கிற, எங்களோடு இணைந்திருக்கிற, இதை ஷேர் செய்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. யாரோ ஒரு இருதயத்தை இந்த வார்த்தைகளை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அநேக சாட்சிகளை நான் கேட்கிறேன். நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு சாட்சியும் என்னை அதிகமாய் பலப்படுத்துகிறது, என்னை பேச வைக்கிறது. அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறு சொல்கிறது, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லி. எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் சந்தோஷமாயிருங்கள். எல்லாம் உங்களை கைவிட்டு போனாலும் நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். எல்லாரும் உங்களை தூற்றி திரிந்தாலும் சந்தோஷமாயிருங்கள். எல்லாரும் உங்களை ஏளனமாய் பார்த்தாலும் சந்தோஷமாயிருங்கள் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு எல்லாம் இருந்தாதான் பிரதர் சந்தோஷம், எல்லாம் என் கையில இருந்தாதான் பிரதர் சந்தோஷம், எல்லாம் எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தாதான் பிரதர் சந்தோஷம், எல்லாம் எனக்கு ஆதரவா இருந்தாதான் பிரதர் சந்தோஷம். அது அல்ல சந்தோஷம் பிரியமானவர்களே. எந்த சூழ்நிலையும் மன ரம்யமாய் சந்தோஷமாய் இருக்க நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லி. அவருடைய சமாதானம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது நீங்களும் நானும் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க பழக வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியமும் அதுதான். நீங்களும் நானும் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். எந்த நெருக்கத்திலும் நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். எத்தனை அவமானங்கள் நம் வழியை கடந்து வந்தாலும் நீங்களும் நானும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தரும் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் இன்றைக்கு உங்கள் தலையிலே கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த சந்தோஷம் மகிழ்ச்சி நமக்கு எங்கே இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருந்து என்று சொல்லி. உம்முடைய வார்த்தை எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சி. எது நம்மை சந்தோஷப்படுத்துகிறதாம்? மனுஷ சத்தம் அல்ல, மனுஷ ஞானம் அல்ல, மனுஷ உதவி அல்ல, தேவனுடைய வார்த்தை நம்மை சந்தோஷப்படுத்தும். தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் நம்மை சந்தோஷப்படுத்தும். தேவனுடைய மகத்துவமான வார்த்தை எழும்பி நிற்க பண்ணும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை பிரியமானவர்களே. இன்றைக்கு அந்த ஆண்டவர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில் செய்வாராக. சந்தோஷத்தினால் நிரப்புவாராக. நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் சந்தோஷத்தினால் நிரப்புவாராக. நீங்கள் போகிற இடத்தில் சந்தோஷத்தால் நிரப்புவாராக. உங்கள் பிரயாணத்தில் சந்தோஷத்தை கொடுப்பாராக. நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும், உயர்த்தும், பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. தேவ தயவு ஒவ்வொரு மேலும் கிருபை தங்கி இருக்கட்டும். தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். உன்னதமான தேவனுடைய பலன் ஒவ்வொரு மேலும் இறங்கி வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.